டாஸ்மாக் கடைகளில் பாட்டில்களை திரும்ப பெறும்போது நோய் தொற்று அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக குற்றம் சாட்டி திருவள்ளூர் அருகே உள்ள டாஸ்மாக் மதுபான குடோனை பணியாளர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பகுதியில் டாஸ்மாக் குடோன் இயங்கி வருகிறது. இந்த குடோனிலிருந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்று முப்பத்தி ஏழு டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானங்களை சப்ளை செய்து வருகின்றனர். இந்த நூற்று முப்பத்தி ஏழு டாஸ்மாக் கடைகளில் சுமார் ஆயிரத்து இருபத்தி ஐந்து பணியாளர்கள் வேலை செய்து வருவதாகவும், இவர்களுக்கு ஏற்கனவே வேலை பளு அதிகமாக உள்ளதால் நோய் வாய்ப்பட்டு பெரும்பாலான டாஸ்மாக் பணியாளர்கள் அவதியுற்று வருவதுடன் சிலர் இறந்தும் போகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு மதுபான கடைகளில் விற்கப்படும் மது பாட்டில்களை பத்து ரூபாய் கூடுதல் விலை வைத்து விற்கவும், பின்னர் காலி மது பாட்டில்களை திரும்ப பெற்ற பின் பத்து ரூபாயை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற புதிய திட்டத்தை திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமல்படுத்துவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதனை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் எனவும், உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி குழு அமைத்து பேச்சுவார்த்தை முடிந்த பின் தனியாருக்கு ஏலம் மூலம் காலி பாட்டில்களை வாங்கும் பணியை ஒப்படைத்து டாஸ்மாக் பணியாளர்களை காப்பாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து தற்பொழுது நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களிடம் முதுநிலை சென்னை மண்டல மேலாளர் பன்னீர்செல்வம் தற்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாக திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நூற்று முப்பத்தி ஏழு டாஸ்மாக் கடைகளில் விற்பனை பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் தான் விடிவெள்ளி. அதை இந்த முறையை நிரூபிச்சதுக்கு உங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றி. நிர்வாகம் பல முறை பல மாதிரி பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில நிர்வாகத்திற்கே நம்ம பல நுணுக்கமான த தகவல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நேரம் போதாத காரணத்தினால என் தொழிலாளிங்க வெளியில நிற்கிறாங்க, அவங்களுக்கு நான் நல்ல தகவலை சொல்லிட்டு வந்துடுறேன், அவங்க கடைப்பணிக்கு போனோம்னு நான் வந்திருக்கிறேன். அந்த கூட்டுக்குழு சார்பாக என்னன்னா, தற்காலிகமாக இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதை, பாட்டில் வாங்குறத நூறு சதவீதம் ஏற்க முடியாது. நிர்வாகம் எந்தவித நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் இதை விட பல மடங்கு தொழிலாளர்கள் ஒற்றுமையாகவும் ஒன்றா நிற்போன்றதை எடுத்து சொன்னோம். அதனால் நிர்வாகத்துக்கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. நம்ம அனைவரும் கடை திறப்போம். எப்பவும் போல் நடக்கிற நேற்று எப்படி விற்பனை செய்தோமோ அதே விற்பனையை இன்னைக்கு செய்வோம். ஸ்டிக்கருங்களை கரெக்டாக ஓரமாக பாதுகாப்பாக வச்சுருங்க. ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டாம், பாட்டில் திரும்ப வாங்க வேண்டாம் இன்னைக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.